வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயம் பேசுதுன்னா இந்த டிசம்பர் மந்த் பற்றி பேச போகிறேன். டிசம்பர் ரொம்ப டேஞ்சரான டைம் உலகத்தில். எப்பவும் கூட டிசம்பர் மந்த்து வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று ரொம்ப விஐபியாக இறந்து இறந்து போயிடுவார். அதே மாதிரி இந்த பூகம்பா, சுனாமி, இந்த கிட்னாப் இதெல்லாம் டிசம்பர் நவம்பர் தான் அதிகமாக நடக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி டிசம்பர் மந்தில் ரெண்டு ராசிக்கு ரொம்ப டேஞ்சராக இருக்குது, ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஒன்று மேஷா, மற்ற ரிஷபா. இந்த ரெண்டு ரெண்டு ராசிகள் கூட ரொம்ப கவனம் விட்டு கேட்கணும், அந்த மாதிரி இருக்குது வைப்ரேஷன். அதில் என்ன ஆகுதுன்னா, மா இந்த ஒம்பது கிரகத்துலேயே சனி இருக்கிற இடத்துல இருக்குவார், மீன ராசியில் இருக்குவார். அதே மாதிரி குரு கூட இந்த டிசம்பர் மந்தில் சேஞ்ச் ஆகுவார். கடக்கலேருந்து மிதுனக்கு வராரு குரு பகவான். ராகு கேது இருக்கிற இடத்துல இருக்குவார். கும்பராசி சிம்ம ராசியில் தான் ராகு கும்பராசியில் இருப்பார், கேது சிம்ம ராசியில் இருக்கார். ஆனால் புதன், சூரியன், சுக்கிரன், அங்காரகன் இந்த நாலு பேர் தான் சேஞ்ச் ஆகுவார். நாலு பேர் என்ன டிபெண்ட்ஸ் ஆங்கிள் சேஞ்ச் ஆகுவார். அதே மாதிரி என்ன ஆகுன்னா, ரிஷபத்துலேருந்தா ருஷிக ராசிக்கு எல்லோரும் வர்றாரு. அதே மாதிரி டிசம்பர் எண்டில் இருபத்தி ஒம்பதாந்தேதி இருபத்தி எட்டில் கண்டிப்பாக இந்த நாலு கிரகனும் கூட தனுசு ராசிக்கு வராரு. இது ரொம்ப ஆபத்தான டைம். ரெண்டு பேர் ரெண்டு ராசிக்காருக்கு ரொம்ப முக்கியமாக கேட்கணும். இந்த சூரியன் சுக்கிரன் வந்து அந்த இடத்துலேருந்து குரு பார்வை பார்த்தா, குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் பார்த்தா என்ன ஆகுன்னா, வாழ்க்கையில் இந்த குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் இருந்தால் பணம் வரும், பேர் வரும். ஆனால் கெட்ட பேர் பெண்ணுங்களோட இருந்தால் நிறைய கெட்ட பேர் வரும். பெண்ணும் இல்லை பையனுக்கு, பையன் இந்த பெண்ணின் மேலே கெட்ட பேர் வரும், ஒரு பொண்ணாக இருந்தால் பையன் மேலே கெட்ட பேர் வரும். ஆனால் நெகட்டிவ் இல்லை, நல்ல பேரு புகழ் வாழ்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த கெட்ட பேர் வரும் கண்டிப்பாக, பேரு புகழ். ஏன்னா அந்த நேரத்தில் லேடிஸ் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா தனுசு ராசிலி சுக்கிரன் இருக்க போது தான் நிறைய வாட்டி பெண்ணுங்களை அதிகமாக நிறைய பேர் ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு தூக்கிட்டு போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணுறது இந்த மாதிரி எல்லாம் நடந்துருக்குது. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர்னை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க சித்திரம்சை பண்ணி கொலை கூட பண்ணிட்டார் இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. இந்த தனுசு ராசிலே சுக்கிரன் ஒரு போது எப்பவும் நியூ நியூ இயர் அதிகமாக வரும். நியூ இயர் நியூ இயர் என்னன்னு தெரியல, போதையினாலே தான் பெண்ணுங்களுக்கு மேலே கண்ணு வருமோ, இப்போ இதுக்கெல்லாம் பெண்ணுங்களும் அதே மாதிரி ட்ரெஸ் போட்டு பசங்களை ஏமாற்றுவாரோ தெரியாது. ரெண்டு பேருதும் தப்பு இருக்குதோ அது இருக்குதோ தெரியாது. ஆனால் கவனமாக இருக்க இருக்கிறவங்களுக்கே இப்போ ஒரு மாதல் போல்டாக இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நல்லவங்களுக்கு யார் கூடவும் போகாதவங்களுக்கு கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். தனுசு ராசியில் சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப நான் ரொம்ப பயப்படுவேன். அஸ்ட்ராலஜியில் சுக்கிரன் இருக்கிற இடம் வந்து தனுசு ராசியில் இருக்கக்கூடாது. பன்னெண்டு ராசி பற்றி பேச போகிறேன். ருஷிக ராசிக்கு எப்படி இருக்க போது டைம்? ருஷிக ராசிக்கு தான் டைம் கெட்டு போயிருக்குது. ஏன்னா ரெண்டு குடியவன் அஞ்சு குடியவன். ரெண்டாவது அதிபதி வந்து வீடு, வசதி, நிம்மதி, பணம், குடும்பம் கொடுக்குற இடம் அந்த பணத்தை.
அதே மாதிரி ஒன்று விசேஷம் என்ன பண்ணால் அஞ்சு கூடியவன் குழந்தை பாக்கியம் பூர புண்ணியஸ்தானம். ஆனால் எட்டில் இருக்கிறாரு. எட்டில் இருந்தால் வெரி சக்ஸஸ் இது. ஏன்னா எல்லோரும் சொல்லுவார் ருஷிக ராசிக்கு டைம் கெட்டு போகும், அஷ்டமத்தில் குரு இருக்கிறாருன்னா. அஷ்டம குரு வந்து என்ன பண்ணுறாருன்னா ரெண்டாவது இடத்த பார்க்குறாரு. ஆனால் வெரி சக்ஸஸ் உங்களுக்கு பணம் அள்ளி தருவார். கண்டிப்பாக சொல்கிறேங்க, நிறைய பேர் பயந்து போயிட்டீங்க. அதே மாதிரி எட்டுக்குள்ளே இருந்து குரு ரெண்டாவது இடத்த பார்க்குறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு பணம் வந்து ப பணம் அதிகமாக உங்களுக்கு பணம் வந்து நல்லா சேரும். ஆனால் உங்களுக்கு பணம் சேர்ந்தனால தான் உங்களுக்கு என்ன என்ன பரிகாரம்னா, நீங்கள் கடலை என்ன எடுத்துகிட்டு போயிட்டு கடலை வந்து ரொம்ப பவர்ஃபுல், கடலை வந்து வெரி சக்ஸஸ் கொடுக்கும். கடலை எடுத்துகிட்டு போயிட்டா வெரி சக்ஸஸ் கொடுக்கும். கடலை வந்து உங்களுக்கு வாழ்க்கையிலே என்ன எல்லா லாபத்தை கொடுக்குறாரு. எல்லா எல்லா லாபத்தை கொடுக்குறனால தான் உங்களுக்கு வாழ்க்கையிலே என்னென்ன உங்களுக்கு யோகா தருவாருன்னா, குரு பகவான் எட்டுலேருந்து உங்களுக்கு பணம் அள்ளி தருவார். புதன் வந்து எட்டு கூடையவன் ராசியில் இருக்கிறார். எட்டு கூடையவன் ராசியில் இருந்து உங்களுக்கு கொஞ்சம் பிபி ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். ராசியில் புதன் இருந்தால் பிபி எச்சுக்குமே இருக்கும். புதன் செவ்வாய் ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் ஸ்ட்ரோக் அந்த மாதிரி தான் உடம்புல வரும். அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். சூரிய பகவான் பத்து கூடியவன் பல விஷயம். சூரிய பகவான் பத்து கூடியவன் ராசிக்கு வந்தாலே உங்களுக்கு வேலை வாய்ப்பு நிறைய கிடைக்கும். அதே மாதிரி பதினோராம் அதிபதி எட்டு கூடிய அதிபதி ராசிக்கு வந்தாலும் உங்களுக்கு பண பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும். நீங்கள் போகிற இடம் வந்து பல விசேஷமான முக்கியமான இடம் வந்து நீங்கள் வாழ்க்கையில் இந்த இந்த மாதத்தை நீங்கள் போகிற இடம் வந்து ருஷிக ராசி போகிற இடம் வந்து வந்து முக்கியமான இடம் வந்து சுவாமிமலை. சுவாமிமலைக்கு போயிட்டு வந்தவங்கள உங்களுக்கு வெரி சக்ஸஸ் கூடிய. ஏன்னா அங்கே இருக்கும் சொந்த வீட்டில் இருக்கிற சுவாமி மலைக்கு போயிட்டு அபிஷேகம் பார்த்துட்டு, இல்லைன்னா அபிஷேகம் பார்க்குறது இல்லை சுவாமி அந்த சுவாமி மலைக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு வெரி சக்ஸஸ் கொடுக்கும். ருஷிக ராசிகருக்கு போயிட்டு வாங்க. ஆனால் ருஷி ருஷிக ராசிகர்களுக்கு அதிகமாக நாலு கிரகம் இருந்தால் தான் அதிகமாக ஐடியா வரும், வரும் பணம் கம்மி வரும். பணம் வரணும்னு நீங்கள் சுவாமி மலைக்கு போயிட்டு வரணும், ரொம்ப நல்லதே நடக்கும். அதே மாதிரி நீங்கள் பிடி பிடிச்ச எனக்கு நவில் எப்பாரு இந்த இந்த வருஷம் நவில் பார்த்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். குயில் பார்த்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா அந்த மாதிரி யோகா வந்து நிறைய இருக்கும். நாலு கிரக ராசியில் இருந்தால் எக்கச்சக்கமாக ஐடியா வரும். ஆனால் டைம் உட்காந்து நீங்கள் யோகத்தை பண்ணி யோகா பண்ணாலே உங்களுக்கு வெரி சக்ஸஸ் கொடுக்கும். பணம் வந்து அள்ளி தருவார். உங்கள் ஜாதகத்தில் வந்து வெரி சக்ஸஸ் கொடுக்கறனால தான் உங்களுக்கு டைம் நல்ல நேரம் வருது. வந்து நீங்கள் என்னன்னா அதிகமாக இந்த மாதத்தில் தேங்காய் யாருக்கார தானம் கொடுக்குறது, தேங்காயை வந்து தானம் கொடுக்குறது ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி இந்த மாதத்துல உங்களுக்கு நாலுல ராவு இருந்தால் வடை வடை சட்னி யாருக்காருக்கும் எல்லாம் இல்லாதவங்களுக்கு வடை சட்னி தானமாக கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். குரு எட்டில் எவ்வளோ இருந்தால் எட்டில் மறைஞ்சாலும் கூட பணத்தை அள்ளி தருவார். பணம் அள்ளி தருறதுனால தான் ருஷிகரா சுவாமி மலை போயிட்டு வாங்க, வெரி சக்ஸஸ் கொடுக்கும், நல்லதே நடக்கும்.